ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் விபூதி திருநீர் நெற்றியில் நம்ம இட்டுக்கிறோம். அந்த விபூதியினுடைய மூன்று கோடுகள் என்னென்ன மகிமை கொண்டது, ஒவ்வொரு கோடுக்கும் என்னென்ன மகிமை இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். விபூதிக்கு நிறைய மகிமைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். விபூதி அணிஞ்சா திருநீர் அணிந்தவர்கிட்ட யமன் யமதூதர்கள் வர்றது கிடையாது, கிங்கணர்கள் வரமாட்டாங்க, தேவதூதர்கள் தான் வருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். விபூதி அணிந்தால் அகால மரணம் அப்படிங்கிறது ஏற்படாது, விபத்து அந்த மாதிரி திடீரென்று ஏற்படக்கூடிய அகால மரணங்கள் ஏற்படாது அப்படின்னு படிச்சிருக்கோம். நீரில்லா நெற்றிப்பால், விபூதி இல்லைன்னா அந்த நெற்றி இருக்கிறதே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பல பெரியவர்கள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அது போன்ற பல மகிமைகளை கொண்டது. இன்னும் இதோடு சேர்ந்து பல மகிமைகள் அதுக்கு இருக்குது. அந்த மகிமைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முதல் கோடானது அகாரம், கார்கபத்தியம், ரிக்வேதம், பூலோகம், ரஜோகுணம், ஆத்மா, கிரியாசக்தி, அதிகாலை மந்திரத்தின் தேவதை, மகாதேவன் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இரண்டாவது கோடு உகாரம், தக்ஷணாக்னி, ஆகாயம், யஜுர்வேதம், சத்வகுணம், பகல் நேர மந்திர தேவதை, இச்சாசக்தி, அந்தராத்மா, மகேஸ்வரன் ஆகியவரை உள்ளடக்கியது. மூன்றாவது கோடானது மகாரம், ஆகவனீயம், பரமாத்மா, தமோகுணம், ஸ்வர்க்கம், ஞானசக்தி, சாமவேதம், மாலை நேர மந்திர தேவதை, சிவன் ஆகியோரை உள்ளடக்கியது. இதுபோல நாம் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் திருநீரானது விபூதியானது மூன்று கோடுகளை கொண்டது. அந்த மூன்று கோடுகளும் ஒவ்வொரு கோடும் தனித்தனி மகிமையை தன்னுள்ளே அடக்கியது. அதுபோல நாம் வைக்கக்கூடிய இந்த மூன்று கோடுகளுக்குரிய விபூதியானது நாம் குழைத்து நீரில் குழைத்து இட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கிழக்கு நோக்கி நின்று சிவசிவா என்று மந்திரத்தை சொல்லி நாம் இட்டுக்கொள்கிறோம். அந்த நெற்றியிலிடும் திருநீரானது விபூதியானது இட்டுக்கொள்பவர்களுக்கு ஏற்படும் நன்மை என்ன அப்படின்னா, யார் விபூதியை குழைத்து இடுகின்றாரோ அவர் பிரம்மச்சாரியோ கிரகஸ்தனோ வானப்பிரஸ்தனோ சந்நியாசியோ எவராயினும் மகாபாதக உபபாதக பாவங்களிலிருந்து பரிசுத்தம் ஆவான். எல்லா தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்தவனாவான். எல்லா வேதங்களையும் ஓதியவனாவான். எல்லா தேவர்களையும் உணர்ந்தவனாவான். எப்பொழுதும் எல்லா ருத்ர மந்திரங்களையும் ஜபித்தவனாவான். எல்லா போகங்களையும் அனுபவிப்பான். உடலை விட்ட பின் சிவ சாயுஜ்யமடைவான். மீண்டும் பிறக்க மாட்டான். பிறப்பை தவிர்த்தவனாவான். மறுபிறவி இல்லாதவனாவான். முக்தி அடைவான் என்று சொல்லப்படுகிறது. விபூதி இட்டுக்கிறதுல இவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. அந்த விபூதியை நாம் நெற்றியில் அணிந்து அனைத்து மகிமையும் பெற்றவராவோம் என்று கூறி இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது பெரியவா அருளி செய்த விபூதியினுடைய மகிமை தெய்வத்தின் குரலிலிருந்து எடுத்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.